நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களோடு இன்றைய வேத வாசிப்பு 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 முதல் 26 வரையிலான வசனங்கள். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இன்றைய நற்செய்தி பரலோக திருவிருந்து. ஜூலை 20, 1969 அன்று அப்பல்லோ 11இன் ஈகிள் லூனார் மாடியூல் முதல் முதலில் சந்திரனில் மனிதர்களை தரையிறக்கிய போது விண்வெளி பயணிகள் சந்திரனின் மேற்பரப்பில் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்பு தங்கள் விமானத்திலிருந்து மீண்டு வர நேரம் எடுத்தனர். விண்வெளி வீரர் பஸ் ஆல்ட்ரின் அப்பம் மற்றும் திராட்சரசத்தை கொண்டு வர அனுமதி பெற்றார். அங்கனம் அவர் கர்த்தருடைய பந்தியை ஆசரித்தார். வேதத்தை படித்த பிறகு சந்திரனில் உண்ட முதல் உணவாய் கர்த்தருடைய பந்தியை ஆசரிப்பார். அவர், எங்கள் தேவாலயம் எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் திராட்சரசத்தை ஊற்றினேன். நிலவின் ஆறில் ஒரு பங்கு ஈர்ப்பில் திராட்சரசம் மெதுவாகவும் அழகாகவும் கோப்பையின் பக்கமாக மிதந்தது என்று எழுதுகிறார். ஆல்ட்ரினின் இந்த பரலோக திருவிருந்தை அனுபவித்த போது அவரது நடவடிக்கைகள் சிலுவையில் கிறிஸ்து தியாகம் மற்றும் அவரது இரண்டாவது வருகையின் மீதான அவரது நம்பிக்கையை பிரதிபலித்தது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவில் தம் சீஷர்களுடன் இயேசு எப்படி அமர்ந்திருந்தார் என்பதை நினைவில் கொள்ளும்படி நம்மை ஊக்குவிக்கிறார். கிறிஸ்து விரைவில் பிற்கப்பட போகிற தன்னுடைய சரீரத்தை அப்பத்துடன் ஒப்பிட்டார். அவர் சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தின் மூலம் நமது மன்னிப்பையும் ரட்சிப்பையும் உறுதிப்படுத்திய புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக திராட்சை ரசத்தை அறிவித்தார். எப்பொழுதும் எங்கும் நாம் திருவிருந்தை எடுத்துக்கொண்டாலும் இயேசுவின் பலியின் உண்மையின் மீதுள்ள நம்பிக்கையையும் அவருடைய வாக்குறுதி அளிக்கப்பட்ட இரண்டாம் வருகையின் மீதான நம்பிக்கையையும் நாம் அறிவிக்கிறோம். நாம் எங்கு இருந்தாலும் பரவாயில்லை, உயிர்த்தெழுந்தவரும் மீண்டும் வரப்போகிறவருமான ஒரே மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள நம்பிக்கையை கொண்டாடலாம்.